வணக்கம் திருச்சி கீரனூர் புதுக்கோட்டை மக்களே. கீரனூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து த்ரீ கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்க நம்ம கீரனூர் இறைவன் நகர் ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ வெற்றிகரமாக முடிந்த நிலையில் மக்களின் ஆதரவின்படி ஃபேஸ் த்ரீ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். நம்ம சைட்ல ப்ரீ புக்கிங் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு எட்டு கிராம் தங்க நாணயம் இலவசம், மேலும் சிறப்பு பரிசு பொருட்களும் உள்ளது. நம்ம சைட்ல D T C P, RERA approval, gated கம்யூனிட்டியோட kids park, open gym, basketball, volleyball court, thirty forty feet tar road, three phase E B line, solar street light, இந்த மாதிரி வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸ் எல்லாமே பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாம நம்மளே பட்டா ரெஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீயா பண்ணி நம்ம சைட்டை பார்க்க கேப் ஃபெசிலிட்டிஸுமே ஃப்ரீயா அரேஞ்ச் பண்ணி தரோம். ரொம்ப யோசிக்காதீங்க, வெறும் பத்தாயிரம் ரூபாய் போட்டு உங்க பிளாட்டை பிளாக் பண்ணி ஃப்ரீ கிஃப்ட்ஸை அள்ளிட்டு போங்க. உங்க கனவு மனைய, உங்களுக்கு பிடிச்ச மனைய, உங்க மனைய ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணுங்க. இது போல ஹவுஸ் அண்ட் பிளாட்ஸ் டீடைல்ஸ்க்கு நம்ம JJ LANDS-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.